வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ட்ரம்ப்போட நிர்வாகம் சுத்தமாக முடங்கி போயிடுச்சுன்னே சொல்லலாம். நிதி செலவுக்கு அடுத்த வருஷத்துக்கு செனட் சபையில் இன்னும் அப்ரூவல் ஆகலை. அவங்க நிறைய பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆதரவு கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த மசோதாவை நிறைவேற்றணும், நிதி செலவுக்கான மசோதாவை. ஆனால் அதை நிறைவேற்ற முடியல. காரணம் ட்ரம்ப்போடைய நிர்வாகம் தான். ட்ரம்ப்போடைய மோசமான நிர்வாகம் தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பல லட்சம் பேர், அரசு வேலையில் இருக்கக்கூடிய பல லட்சம் பேர் தற்காலிக லீவு போட்டு போயிட்டாங்க, டெம்பரரி லீவு போட்டு போயிட்டாங்க. ஏன்னா சம்பளம் கிடையாது, வேலை செய்கிறதுக்கு சம்பளம் கிடையாது அப்படிங்கிற நிலமையில லீவ் போட்டு போயிட்டாங்க. ஏற்கனவே 1 லட்சம் பேர் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க ட்ரம்ப் நிர்வாகம். அவங்களுடைய ட்ரம்ப்போடைய மோசமான நடவடிக்கைகள் இன்றைக்கி பல்வேறு விதமான நிலையில் பாதிப்பை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இந்தியாவுடைய H1B விசாவை தடுத்ததுக்கே நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இவருடைய நிர்வாகம் ரொம்ப மோசமாக இருக்குது, ஏன் அதை போய் தடுத்து நிறுத்தினார் H1B விசாவை, அதுக்கு போய் இவ்வளோ ரூபா, கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா H1B visa கட்டணமாக போட்டார், இதெல்லாம் ஏன் பண்ணாருன்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்டுக்கிட்டு நிறைய போராட்டங்கள் நடந்துக்கிட்டே இருந்தது. இப்போ சமீபத்தில் கூட பார்த்திங்கன்னா நியூயார்க்கோடைய புதிய மேயராக வந்து இவருடைய எதிர்கட்சியிலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க போல இருக்குது. ட்ரம்ப் சப்போர்ட் பண்ண ஆள் தேர்ந்தெடுக்கப்படலை. அப்போ அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடி. இப்படி அவருடைய நண்பர் ஒருவர் சுட்டு கொல்லப்பட்டது. இப்படி பல அவருக்கு எதிரான நடவடிக்கை நடந்துகிட்ருக்கு. ட்ரம்ப்போட நிர்வாகம் நிறைய பேருக்கு பிடிக்கல. அதனால் இப்போ நிதி மசோதாவும் தாக்கல் செஞ்சு அது வந்து தோல்வி அடைஞ்சிட்ருக்கு. அடுத்த வருஷத்துக்கான நிதி செலவு என்ன ஆகுமோங்கிற நிலைமையில தான் ஓடிக்கிட்டு இருக்கு. பல விமானங்கள், அரசு விமானங்கள் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா நிறுத்தப்பட்டிருக்கு. இப்படி எல்லாத்துலேயுமே குளறுபடி ட்ரம்ப்போட நிர்வாகம். என்ன காரணம்னா எல்லா நாடுகளோடையும் வரிச்சண்டை போடுறாரு. வரியை இஷ்டத்துக்கு ஏற்றி விட்டு சீனாவுக்கு 100%, இந்தியாவுக்கு 50% இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாடுக்கும் கடுமையான வரி விதிப்பை செஞ்சு அந்த வரி விதிப்பு போய் கடைசியில் என்ன ஆகுதுன்னா அந்த அமெரிக்கா மக்கள் தலையிலே போய் விழுகுது. அவங்க வந்து அந்த பொருட்களை, இந்திய பொருட்களை, சீனா பொருட்களை வாங்கும்போது அதிகமான காசு கொடுத்து வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படுத்தி மிகப்பெரிய சிக்கல் இருக்காங்க அமெரிக்கா வாழ் மக்கள். அது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் போட்ட வரி என்ன ஆயிடுச்சுன்னா இப்போ அந்த நாட்டில் உள்ள அமெரிக்காவில் உள்ள நாட்டில் உள்ள மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு. எல்லா விலைவாசியும் ஏறி போயிடுச்சு. மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறனால எல்லாருமே கொதிச்சு எழுந்துட்டாங்க. மிகப்பெரிய போராட்டம் நடக்குது. ட்ரம்ப்புனாலே ஒரு மோசமான ஆளுங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் ஆகிடுச்சு. இப்போ அதுக்கு ஒரு வெளிப்பாடாக தான் இந்த மேயர் தேர்தலில் ட்ரம்ப்பு சப்போர்ட் பண்ண ஆள் ஜெயிக்காமல் எதிர்கட்சி ஆள் ஜெயிச்சிட்டார் போல இருக்குது, மேயராக வந்துட்டார் போல இருக்குது. அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய அடி நியூயார்க் நகரத்தில். இப்படி அவருக்கு எதிரான நடவடிக்கை நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ பார்த்திங்கன்னா அரசாங்கமும் செயல்பட முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. அதெல்லாம் காரணம் ட்ரம்ப்போடைய நடவடிக்கைகள் தான். அவர் கிட்டத்தட்ட ஒரு 80 வயசு ஆகுது. ஆனால் ட்ரம்ப்போடைய நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப மோசமாக இருக்குது. கேட்டால் நான் வந்து அமெரிக்காவோட இறையாண்மையை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தோடய சண்டை போடுறாரு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கணும், நான் பல போர்கள் நிறுத்தியிருக்கேன். இப்போ கூட சொல்லியிருக்காரு, நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி இப்படி பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நோபல் பரிசு எதிர்பார்த்தாரு, கடைசி வரைக்கும் அவர் கொடுக்கவே இல்லை. இப்படி அதில் ரொம்ப ஏமாந்து போயிட்டார். திரும்பவும் சொல்லிக்கிட்டு இருக்கார், நான் தான் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி. இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அவருடைய நாடே முடங்கி போயிடுச்சு, அமெரிக்காவே முடங்கி போயிடுச்சுன்னு சொல்லலாம் ட்ரம்ப்போட நடவடிக்கையால். இன்னும் இருக்குது, மிகப்பெரிய வீழ்ச்சியெல்லாம் காத்திருக்கு. என்ன காரணம்னா, ஒரு உலக நாடுகள் பூராவுமே எல்லாரோடையுமே சண்டை போடுறாரு, வரி சண்டை போடுறாரு, எல்லாருக்கும் இஷ்டத்துக்கு வரி ஏற்றுறாரு. அந்த வரி சுமை எல்லாமே அமெரிக்கா நாட்டு மக்கள் மேலேயே விழுவுது. அதே மாதிரி இந்தியர்களை வேலைக்கு வேணாங்கிறாரு, அமெரிக்கர்களை வேலை செய்யணுங்கிறாரு. கண்டிப்பாக இதுலேயும் மிகப்பெரிய தோல்வி தான் ஏற்பட போகுது. அதனால் வருங்காலம் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு இருண்ட காலமாக தான் இருக்கும். எல்லாம் ட்ரம்ப்போட நடவடிக்கையே சாரும். நன்றி, வணக்கம்.